Chennai ஐஐடியில் மாட்டிறைச்சிக்கு எதிராக போராட்டம் நடத்திய பெண்கள் மேலே போலீஸ் தடியடி நடத்தினாங்க. இதில் ஒரு பெண்ணுடைய கையை போலீஸ் ஒருத்தர் முறித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஐஐடி வளாகத்தில் சூரஜ் என்ற மாணவன் பீஃப் கறி சாப்பிட்றதுக்காக விழா ஒன்று ஏற்பாடு செஞ்சிருந்தார். அதுக்கு எதிர்த்தரப்பு மாணவர் அமைப்பான ஏபிவிபிஐ சேர்ந்தவர்கள் சூரஜை கண்மூடித்தனமாக தாக்குனாங்க. இதில் சூரஜுக்கு கண்ணில் பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில மாணவரை தாக்கியவர்களை உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு வலியுறுத்தி தந்தை பெரியார் கழகத்தை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சென்னை ஐஐடி வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினாங்க. போராட்டத்தில் ஈடுபட்ட தந்தை பெரியார் திராவிட கழகத்தினரை போலீசார் கைது செஞ்சு அழைச்சிட்டு போனாங்க. பெண் போலீஸ் ஒருத்தவங்க ஒரு பெண்ணுடைய கையை முறிக்கும் காட்சிகள் இப்போ டிவியில் ஒளிபரப்பாகி வைரலாக பரவி வருது. அவங்க அப்படி கையை முறுக்கின போது அந்த பெண்ணுடைய கை முறிஞ்சு போயிடுச்சு. இந்த காட்சிகள் இப்போ சமூக வலைதளங்கள்லையும் டிவிலையும் பயங்கர வைரலாக மாறிட்டு வருது. போராட்டம் நடத்துகிற பெண்களை பெண் போலீஸே கொடுமைப்படுத்தி கையை முறிக்கிற காட்சிகள் பொதுநலவாதிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் கடும் விமர்சனங்களை உருவாக்கியிருக்கு. பொதுமக்கள் இந்த காட்சிகளை பார்த்துட்டு கையை முறிக்கிற அந்த பெண் போலீஸை வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே கோபமாக பேசிட்டு வராங்க. ஒரு சில பேர் அந்த பெண் போலீஸ் கையையும் இப்படியே முறுக்கி முறிக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க. எது சரின்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.